2026 சட்டமன்ற தேர்தலில் கூடுதல் இடங்களை கேட்டு பெறுவதுடன் ஏற்கனவே எம்எல்ஏவாக இருப்பவர்களுக்கு மட்டும் இடம் கொடுக்காமல் புதியவர்களுக்கும் எம்எல்ஏ சீட் கொடுக்க வேண்டும் என்று CONGRESS கிராம கமிட்டி கூட்டத்தில் CONGRESS எம்எல்ஏக்கள் வலியுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 4 நாட்கள் பயணமாக தமிழகம் வருகை தந்துள்ள தமிழ்நாடு CONGRESS மேலிட பொறுப்பாளர் கிறிஸ் சென்னை சத்தியமூர்த்தி பவனில் தமிழ்நாடு CONGRESS கிராம கமிட்டிகளை அமைப்பது குறித்து கட்சி நிர்வாகிகளுடன் கலந்து ஆலோசனை செய்தார். அதனைத் தொடர்ந்து எம்எல்ஏக்கள், அணி நிர்வாகிகள், கட்சி மாநில நிர்வாகிகளிடம் தனித்தனியாக ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டங்களில் தமிழ்நாடு CONGRESS தலைவர் செல்வ பெருந்தகை, சட்டமன்ற CONGRESS தலைவர் ராஜேஷ்குமார் உள்ளிட்ட எம்எல்ஏக்கள், எஸ்சி துறை மாநில தலைவர் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். எம்எல்ஏக்கள் ஆலோசனை கூட்டத்தில் சிலர் 2026 சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்பதற்கும் கூடுதல் எண்ணிக்கையில் இடம் கேட்பது குறித்தும் குறைந்தபட்சம் 41 இடங்களிலாவது கண்டிப்பாக போட்டியிட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்கள் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதேபோல அணி தலைவர்கள் கூட்டத்தில் பேசிய சிலர் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஏற்கனவே எம்எல்ஏவாக இருப்பவர்களுக்கு மட்டும் இடம் கொடுக்காமல் புதியவர்களுக்கும் எம்எல்ஏ சீட் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.